வணக்கம். சமீபத்திய ஒரு பெரும் பிரச்சனை, முக்கியமாக தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை, கல்விக் கொள்கையை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், இருமொழி கல்விக் கொள்கை தான் எங்களுது அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள கட்சிகள், முக்கிய கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சிகளும் மற்ற இதர கட்சிகளுமே இதை வந்து எதிர்த்துட்டு வருகிறது. எதிர்ப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், மத்திய மந்திரி ஒருவர் வந்து இங்கே வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது, ஏன் வந்து தமிழகத்திற்கு நிதியை நீங்கள் ஒதுக்கவில்லை என்று கேட்கும் பொழுது, நீங்கள் ஏன் இந்தியை புறக்கணிக்கிறீர்கள், கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கையை பின்பற்றுங்கள், அப்பொழுதுதான் நாங்கள் உங்களுக்கு நிதி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இது ஒரு பெரும் சர்ச்சையாகிவிட்டது. இந்தியை திணிக்காதீர்கள் என்று நாடு முழுவதும் கொந்தளித்து விட்டார்கள். கட்சி திமுக கட்சிக்காரர்களும் சரி, இல்லை பொதுவான ஜனங்களும் சரி, இவர்கள் எல்லாருமே அதை வந்து இந்த கருத்தை வந்து வன்மையாக கண்டிக்கிறார்.